குகன்ற ஒரு நேயர் வந்து அருவியில் குளிக்கிற மாதிரி கனவு கண்டாராம். அந்த கனவுக்கு என்ன பலன் சொல்லி கேட்டிருக்காங்க.
அருவியில் குளிப்பது போல் கனவு கண்டால் அது வந்து ஒரு நல்ல கனவு. இப்போ நமக்கு வந்து இந்த கிரக தோஷம் இருக்குது, பாவதோஷம் இருக்குது, இந்த மாதிரியான தோஷங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதே மாதிரி வந்து உடலில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் வந்து நீங்கும். உங்களுக்கு வந்து ஏதாவது பேர் கெட்டு போகக்கூடிய சம்பவங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணியிருந்தால் கூட வந்து உங்கள் பேர் வந்து கெடாமல் இருப்பதற்கான நல்ல ஒரு சூழ்நிலைகளை வந்து உருவாக்கி தரும். ஸோ இந்த கனவினுடைய பலனை வந்து நீங்கள் வந்து விரைவாக அடைய வேண்டும் அப்படின்னா வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, அதாவது பெருமாளும் தாயாரும் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கோயிலில் போய் உங்கள் பேரில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வந்து நவகிரகங்களை வந்து அந்த சுக்கிர பகவான் இருப்பார், அந்த சுக்கிர பகவானை வந்து வேண்டிக்கிறங்க.